வெளிநாடெல்லாம் சுத்திட்டு ரகு இன்னைக்கு வர்றானா? அவன் ஒருத்தனாவது மனுஷனா இருக்கானா இல்ல மாறி இருக்கானான்னு பாப்போம். ஹலோ, கவிஞர் ரகு வந்துட்டாரா? ஆ, இன்னைக்கு மார்னிங் ஃபிளைட்லேயே வந்துட்டாரா? ஆ, இப்ப ராஜா முத்தியாலுக்கு போயிருக்காரா? நான் அங்க போய் பாத்துக்கிறேங்க. நான் அவருடைய ஃப்ரெண்டு. நன்றிங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நேரமா உங்களுக்காக எல்லாரும் வெயிட் பண்றாங்க சார்.
அப்படியா? இந்த பக்கம் தானே?
இது ரகு, ரகு.
ஏய் ரமேஷ், எப்படிடா இருக்க? பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு?
இதப்படி
என்னது இது? என்னடா இது? எப்படிடா இதெல்லாம்?
மினிஸ்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. Please sir.
Program முடிஞ்சிடும் பாக்குறேன்.
கொதிக்குதடி துடிக்கையிலே, வானம் சிரிப்பதென்ன, உந்தன் வாழ்க்கை அழுவதென்ன? உள்ளம் இங்கே நோகிறது, உலகம் எங்கே போகிறது? மேனி கொதிக்குதடி. உதிர்ந்த உதிரி பூவா, பெண் உலர்ந்து காய்ந்த கனியா, தெருவில் எரிந்த இலையா, பெண் உருகும் மெழுகு திரியா, நிலவே ஒளியே கேள் அவர் கதைகளையே, கடலே அலையே கேள் அவர் நிலைதனையே. கேட்டால் பொறுக்காதே, அதை கேட்டே வெறுக்காதே, கேட்டால் பொறுக்காதே, அதை கேட்டே வெறுக்காதே. உதிர்ந்த உதிரி பூவா, பெண் உலர்ந்து காய்ந்த கனியா, உதிர்ந்த உதிரி பூவா.
மனிதர் வாழ்வை மனிதர் பறிக்கும் வழக்கம் இங்கேதான். மனது நோக மகிழ்ந்து ரசிக்கும் வாழ்க்கை இங்கேதான். கவிதை கோடி எனக்கு தந்த கண்ணில் கண்ணீரா, பேதை செய்த குற்றம் என்ன கண்ணில் கண்டீரா? பாவம் செய்யாதவன் அவள் மேல் கல் வீசலாம், துரோகம் செய்யாதவன் தூய்மை தனை பேசலாம். மனிதா மனிதா, உதிர்ந்த உதிரி பூவா, பெண் உலர்ந்து காய்ந்த கனியா, உதிர்ந்த உதிரி பூவா. சலவை செய்யும் மனிதன் நாவில் சீதை அழுக்கானால், தலையாக்கும் மனிதர் சதியால் பேதை வழக்கானாள். நெருப்பின் மேலே நடக்கச் சொல்லும் ராமாயணம் தானே, நிதமும் நிதமும் நடக்குதிங்கே ராமா நிஜந்தானே. கவிதை தந்த பைங்கிளி கண்ணீர் சிந்தி வாடவோ, காலம் என்னும் வாசலில் தீயோராட்டம் போடவோ. மனிதா மனிதா, உதிர்ந்த உதிரி பூவா, பெண் உலர்ந்து காய்ந்த கனியா, தெருவில் எரிந்த இலையா, பெண் உருகும் மெழுகு திரியா. நிலவே ஒளியே கேளவர் கதைகளையே, கடலே அலையே கேளவர் நிலைதனையே. கேட்டால் பொறுக்காதே, அதை கேட்டே வெறுக்காதே. கேட்டால் பொறுக்காதே, அதை கேட்டே வெறுக்காதே. உதிர்ந்த உதிரி பூவா, பெண் உலர்ந்து காய்ந்த கனியா, தெருவில் எரிந்த இலையா, பெண் உருகும் மெழுகு திரியா.
ஹலோ, நான் கவிஞர் ரகு பேசுறேன். சட்ட அமைச்சர் இருக்காரா?
நான் சட்ட அமைச்சர் தான் பேசுறேன்.
டேய், நான் ரகு பேசுறேன்டா.
ஆ, வணக்கம் கவிஞரே. உலகெல்லாம் பவனி வரீங்க, பழைய நண்பர் தான் மறந்துட்டீங்க.
உன்னை உடனே பார்க்கணும்டா, முக்கியமான விஷயம். வரலாமா?
ஆச்சரியமான ஆனந்தம். வருக கவிஞரே வருக, என் வீட்டில் வந்து தேநீர் பருக, உம் தமிழ் கேட்டு நான் உருக. சரி சரி, ஒழுங்கா பேசுறேன், உடனே கிளம்பி வா. ஆ, சீக்கிரம் வாடா.
இப்ப வரேன். வா.
ஹலோ நாராயணா, என்னடா? ஆ ஆ ஆ நான் பார்த்து. ஆ
நம்ம ஃப்ரெண்டு ஜெயராமனே மினிஸ்டரா இருக்கிறதுனால நமக்கு நிச்சயமா ஹெல்ப் கிடைக்கும்டா. சார், அமைச்சரை பார்க்கணும்.
ஐயா இல்லைங்களே,
அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட போன்ல பேசி அவர் வர சொன்னதுனால தான் நாங்க வந்திருக்கோம். ப்ளீஸ் உள்ள போய் இன்ஃபார்ம் பண்ணுங்க சார்.
பட்ஜெட் செஷன் நடந்துட்டு இருக்குல்ல, ஐயா உள்ளர ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபைலை பார்த்துட்டு இருக்காரு.
காலேஜில் படிக்கிற காலத்துல இருந்து நான் பாக்குறேன், நீங்க இன்ஸ்பெக்டராகவே இருக்கீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணாம் லைஃப்ல? நாங்க எங்க இருந்து வர்றோம்னு தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க சார். சிஎம் ஆபீஸ்ல இருந்து வர்றோம்.
எஸ் சார், நீங்க போங்க சார், நீங்க உள்ள போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
புத்திசாலி, புரிஞ்சுக்கிட்டீங்க, ப்ரொமோஷன் உண்டு.
தங்கச்சி, நீ உள்ள போமா. நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க.
நீ பாத்துக்கிட்டு இருந்த ஃபைல் மயில் மாதிரி இருக்கு.
பாக்குறியா?
வேணாப்பா, ஃபைலை பாக்குறது அமைச்சருடைய உரிமை.
நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன ரகு, உதவியா? உனக்கு உதவி செய்ய நாடே காத்துட்டு இருக்கு. நான் என்ன செய்யணும் சொல்லு?
நளினிய
நளினியா? எந்த நளினி? ஆ,
என்னை பார்த்து ஒரே ஒரு தடவை சிரிச்சுட்டா போதும், என் சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாத்தையுமே அவளுக்காக தியாகம் பண்றேன்னு சொன்னியே அந்த நளினி. அன்னைக்கு இல்லாத சொத்துக்களை எல்லாம் தியாகம் பண்றதா சொன்னேன். இப்ப சொத்து மேல சொத்தா சேர்த்து சுருட்டிக்கிட்டு இருக்க. நளினி யாருங்கிறதையே
வக்கீல் வழக்கெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவளை நீ ஜாமீன்ல எடுத்தா போதும்.
சும்மா சாதாரண விஷயம் தான் ரகு. நான் தலையிட்டே வச்சுக்கோ, என் தலையே போயிடும். Very very sorry. தலைவன்ற என்னுடைய அரசியல் பதவியே பறி போயிடும். அதுவும் இல்லாம எனக்கும் நளினிக்கும் என்ன தொடர்புன்னு பத்திரிகையில கண்ணா பின்னான்னு எழுதுவாங்க. ஏன்பா நீல பத்திரிகைக்காரன் தானே? இங்கிலாந்துல ஒரு பொம்பளையால மந்திரி சபையை கவுந்து போச்சு. அதுவும் இல்லாம சிஎம் வேற என் மேல ரொம்ப கடுப்பா இருக்காரு. ஏதாவது கடுகளவு காரணம் கட்சி வச்சுக்கோ, அவ்வளவுதான், என்ன மந்திரி பதவியில தூக்கிடுவாரு. என் பொழப்பு கெடுத்தா நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்பா.
பதவிங்கிறது அவ்வளவு பெருசா ஜெயராமன்?
பதவியோட அருமை அதுல இருந்து அனுபவிச்சவங்களுக்கு தாண்டா தெரியும்.
என்னடா இது புரியாம பேசுறீங்க? நளினிக்காக நான் எது வேணாலும் செய்வேன்னு அப்ப சொன்ன உண்மைதான். அதெல்லாம் கல்லூரி மாணவருடைய அது கற்பனை. கண்ணை திறந்தா கலைஞ்சு போற கனவு. இது வாழ்க்கடா. தயவு செய்து இந்த விஷயத்துல என்ன சம்மந்தப்படுத்தாதீங்க.
நல்லா இருக்குடா, நீ சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு. நியாயத்தை காப்பாத்துவீங்கன்னு நம்பி மக்கள் உங்களுக்கு பதவியை கொடுக்குறாங்க. நீங்க அந்த பதவியை காப்பாத்தணுங்கிறதுக்காக நியாயத்தை மறந்துட்டீங்க, அந்த மக்களையும் மறந்துடுவீங்க. நம்ம தப்பு தாண்டா. ஒரு சின்ன விஷயத்துக்காக இவ்வளவு பெரிய மனுஷன் வந்தது நம்ம தப்பு தான்.
ரகு, ஒரு பெரிய மனுஷனை சின்ன மனுஷனை ஆக்க வந்ததுதான் உங்களுடைய தப்பு.
மிஸ்டர் ஜெயராம், ஒரு சின்ன உதவி செய்வீங்களா? நான் இந்த போனை யூஸ் பண்ணிக்கலாமா?
போய் ட்ரங்கால பண்ணிக்க பட.
Operator, eight six zero double four one please.
அது சிஎம் நம்பராச்சே.
உன்னை விட பெரிய மனுஷங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா நீ நட்புக்கு மரியாதை கொடுப்பேங்கிறதுக்காகத்தான் இங்க வந்தோம். நீ மனுஷனா இல்ல, மந்திரியா தான் இருக்க.
ஹலோ சார், சார் நான் ரகு பேசுறேன். ஆமா, நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாம் சௌக்கியங்களா? ஆமா, நேத்து கூட மாப்பிள்ளைய பார்த்தேன். ஆமா, அதெல்லாம் இல்ல, ஒரு சின்ன உதவி வேணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை ஜாமீன்ல எடுக்கணும். நான் நேரில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொல்றேன். Thank you. ஆ, நாளை காலையில நளினி ஜாமீன்ல வரா. வாங்க,
வாமா வா நளினி, இதான் ரகுவுடைய வீடு.
இனிமே நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே தங்கலாம்.
ஏமா தயங்குற? பாதுகாப்பு இல்லாத இந்த நேரத்துல நீ இருக்க வேண்டிய இடமே இதான்.
நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ப்ளீஸ்.
அங்கிள், என் ரூம் எங்க அங்கிள்?
ம், தாண்டராஜா ஓ ரூமு பாக்குறியா?
நளினி, நீ நளினி நீ யார தேடுற?
ரகுவோட ஒய்ஃப்.
ஒய்ஃபா? ரகு இன்னும் கல்யாணமே பண்ணிக்கலாமா?
ஏன்?
இதே கேள்வியத்தான் நானும் கேட்டேன். நான் தான் கவிதையை கல்யாணம் பண்ணிட்டேனே, எனக்கு எதுக்கு இன்னொரு கல்யாணம்ன்றான்.
நளினி, உனக்கு ஒரு சின்ன தகவல். இதான் ரகுவுடைய முதல் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு அப்புறம் தான் அவன் பாப்புலர் ஆனான். இந்த புகழ், வசதி எல்லாத்துக்குமே இதாம்மா காரணம். இதனுடைய ஆசிரியர் கவிஞர் ரகு, உனக்கு தெரியும். இதை வெளியிட்டது யார் தெரியுமா?
யாரு?
நீதாம்மா.
இந்த வழக்கின் தீர்ப்பு ஜூன் இருபத்தோராம் தேதி தள்ளி வைக்கப்படுகிறது.
வித்யா, வித்யா குட்டி எங்க எங்க?
போங்க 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 போங்க.
எங்க கூட்டிட்டு போற? எங்க போறோம் வித்யா? ஏய் வித்யா, வித்யா, ஏய் என்ன கதவு போடாத, கதவு தர, கதவு தர வித்யா, கதவு தர
ஐயா, ஹை ஹை.
வித்யா.
சார், அடுத்த வாரம் என் சன்னுக்கு பர்த்டே. உங்க மிஸ்ஸஸையும் கட்டாயம் கூட்டி வரணும்.
வரேன் வரேன்.
Thank you sir.
Excuse me, coming fifteenth வீடு கிரகப்பிரவேசம் பண்றேன்.
உங்களுக்கும் பர்த்டேயா?
நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க, I know it. உங்க ஒய்ஃபையாவது அனுப்பிச்சு வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
மிஸ்ஸஸா? மிஸ்ஸஸ் அனு அனுப்புறேன் அனுப்புறேன். okay.
Thank you sir.
நளினி, உன்னை நான் காருக்கு காவலா வச்சுட்டு போனது ஏன் தப்பு தான். I'm sorry. இனிமே அப்படி ஒரு தவறு நடக்காது. ஏன்னா வெளியே எங்கேயோ உன்னை நான் கூட்டிட்டு போறதா இல்லை.
நானும் இனிமே உங்களோட எங்கேயும் வெளியே வர்றதா இல்ல,
ஆ, அப்போ
தனியாவும் போறதா இல்ல. வெளியே இந்த வீட்டு வாசப்படியை கூட நான் தாண்ட மாட்டேன்.
நளினி, உன்கிட்ட ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நினைச்சத அப்படியே பேசுற. குட். ஒருவேளை பொருத்தம்னு சொல்றாங்களே, அது இப்படிதான் இருக்குமோ?
வெளியே இந்த வீட்டு வாசப்படியை கூட நான் தாண்ட மாட்டேன். வித்யா, வித்யா, என்னமாச்சு? ஐயோ, கால்ல ரத்தம். அழாதடா, அம்மா மருந்து போடுறேன். அழாதம்மா, அம்மா மருந்து போடுறல்ல, எல்லாம் சரியாயிடும்.
வர வர நாடு ரொம்ப முன்னேறிடுச்சு. பசங்கெல்லாம் டெக்னிக்கலா சைட் அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னாச்சு என்னாச்சு?
வித்யா கீழே விழுந்துட்டாங்க.
விழுந்துச்சா இல்ல தள்ளிட்டியா? ஆமா, அன்னைக்கு என்னமோ படி பத்தினி ஏதோ தாண்ட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லல.
குழந்தைக்கு அடிபட்டுடுச்சு, அதனாலதான். தப்பா?
தப்பில்ல தப்பில்ல. குழந்தைய தூக்குறதுக்காக படி தாண்டுனா தப்பில்ல. ஆனா படி தாண்டறதுக்காக குழந்தைய தூக்குனா அதான் அதுதான் தப்பு தப்பு தப்பு.